விட
அவன் மண்டை கொண்டாந்து மறைக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாய், இங்க பாருங்க, எங்க தங்கக்குட்டி ஹாய் சொல்றாரு.
எப்படி வீடியோ எடுக்கிற பார்த்தீங்களா? இவன் மட்டும் கருப்பு, நான் மட்டும் கருப்பாக தெரியுற மாதிரி. இப்போ எப்படி நல்லா தெரியுது அழகா?
அப்புறம் நான் அங்கேயே உட்காந்து இந்த சைடு பிடிச்சா தெரியுமா இருக்கும்.
நீ வச்சா மட்டும் என் மூஞ்சி கருப்பாக தெரியுது. இப்போ எப்படி தெரியுது?
அதான் நீங்க அந்த சைடு பிடிச்சிட்டீங்க.
ஆ
தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள்.
ஓப்பன் the door.
ஏமா புட்டியா
நீ அமுத்தி விட்றியே,
கொண்டா
அமுத்தி விட தெரியாதா?
இது இவ
இது கீழே காசு இருக்க தெரியாதா?
அமுத்து தெரியும். இரு போ புட்டி வேணுமா?
பாரு, வச்சு
சரி தர தர தர, இந்தா குடிச்சுக்கோ. சோறு சாப்பிட மாட்டாம ஒரே அழுகாச்சி குடிச்சிட்டு பால், இப்போ பால் குடிச்சு பழகிட்டு பால் மட்டும் தான் கேட்டுக்கிறானுங்க.
வேறு சந்தோஷம் ஏதோ ஒன்று சாப்பிடணும்.
இது குடிச்சா ஒன்று போனாலும் சீக்கிரம் வயிறு காலி ஆயிரும்.
இப்போ வந்து நாங்கள் வந்து திட்டமலை கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு டைம் போனது, அதான் ரெண்டாவது டைம்.
ம், நான் இன்னும் போனதே இல்லை. மாமா அந்த வழியில கூட்டிட்டு போயிருக்காரு,
ஓப்பனில் தான் இருக்குது. ஓப்பன் இல்லையா?
திறந்துட்டாங்க. அந்த வழியில போகும்போது திட்டமலை முருகர்னு பார்த்துருக்கோம்.
ஆ
மற்றபடி மேலெல்லாம் போய் சாமி கும்பிட்டது இல்லை. இன்னைக்கு போய் எல்லாரும் ஃபேமிலியாக கும்பிட போறோம்.
ஆ
இருங்க, அப்படியே உட்காந்துக்கலாம்.
சரி போகலாமா?
ஏய்,
வாங்க டிராவல் பண்ணலாம்.
ம்.
இந்த பேக்
திட்டமலை வந்துட்டோம். பாருங்க மலை எப்படி தெரியுதுன்னு.
மலை எப்படி தெரியுது? மலை மாதிரி தான் தெரியுது.
கொழுப்பு எடுத்த வரேன். கூட்டம் இருக்காதுன்ட்டு எங்களை அங்க கூட்டிட்டு வந்தாரு.
ஆடாக்கா,
இங்க பாருங்க கூட்டத்தை.
இந்த கோயில்ல கூட்டம் இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா சரியான கூட்டமா இருக்க மாட்டேங்குது.
ஆமா, அங்க பாருங்க, முன்னாடி பாருங்க எவ்வளவு பேர் நடங்கப்பா.
எதிர்பார்க்காத அளவு கூட்டம்.
அழுத்தி அடிச்சு பாட்டு இதமா கேட்டுட்டு உனக்கும் இடம் உண்டுன்னு சாங் கேட்டு வந்துட்டு இருக்கிறோம் முருகன் பாட்டை. கூட்டத்தை பாருங்க
கார் நிறுத்துறது கூட இடம் இருக்காது இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ். நாங்க பாத்தீங்கன்னா மலை மேல ஏறிட்டு இருக்கிறோம்.
சரியான ஏத்த மாட்டேங்குது, காரை ஏற மாட்டேங்குது.
ஆமா, ஹில்ஸ்.
இறங்கும்போது சல்லுன்னு வந்துரும்.
ஆமா, மேல இந்த என்னங்க ஊட்டி கொடைக்கானல் அந்த இது மலை மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. அப்படி சுத்தி வழியை கண்டுபிடிச்சு ஏறிட்டு இருக்கிறோம் பாருங்க. இந்த சைடு மலை மேல கீழே பாக்குற மாதிரி இருக்குது. எனக்கு ஒழுங்கா பிடிக்கவும் தெரியல எனக்கு.
கோயில் வந்து
வழியே இல்லையாட்டுக்குதுங்க.
அவ்வளவுதான் நடக்குது. இங்க பாருங்க வந்தாச்சு.
வழியே இல்லையா?
வழி இல்லையா?
இங்கே வேற காரை கொண்டு நிறுத்திட்டாங்க.
முன்னாடி வேற காரு. இங்க பாருங்க செமையா இருக்குது பாருங்க வியூ எப்படின்னு.
சூப்பராக இருக்குது வீடியோ. அந்த பக்கம் முன்னாடி தான் நல்லா தெரியுது.
இருங்க, அந்த பக்கத்துல இருந்து இப்படி வரலாம்.
அப்படியே நிறுத்து, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ம், பாருங்க இறங்கிட்டு இருக்கிறோம் நாங்க.
இறங்கிட்டு தான் இருக்க மாட்டேங்குது, நம்ம ஏற முடியாத இருக்குது. இவங்களும் இப்படி பார்த்து பார்த்து நிறுத்திக்கிறாங்க.
ஆமா, அங்க பாருங்க இந்த பக்கம் பார்த்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
அது இப்படி கீழே போறதுக்கு இதுலயும் வழி இருக்க மாட்டேன்.
இது ஓ, நாம இப்படி வந்துட்டோம். இப்படி ஏறுனது நம்ம.
ஆமா,
ஆமா,
இந்த வழியில நாங்க போயிருக்கிறோம்.
ஓ, இதுதான் ரெண்டு வழியா?
இங்க பாருங்க, நாங்க இந்த வழியில தான் இப்படி போய் மறுபடியும் இப்படி இந்த பக்கமே சுத்தி இந்த பக்கமே வந்துட்டோம்.
மறுபடியும் இதே வழியே வந்துட்டோம்.
தண்ணி தரேன், தண்ணி தரேன்.
சைக்கிள் எல்லாத்தையும் கொண்டாந்து கட்டினா.
அதெல்லாம் பக்கமா இருக்கிறவங்கள.
ஐயோப்பா, தண்ணி செம்மையா. அங்க பாருங்க ஆதிக்குட்டி. ஆதிக்குட்டி எப்படி சொன்ன? தண்ணி செம்மையா, தண்ணி செம்ம. பாருங்க, மோடம் அது அப்படி மோடம் போட்ட மாதிரி இந்த மலைக்குள்ளெல்லாம் இப்படி தெரியுது இல்லைங்க வியூவு.
ஆமா, தண்ணி
அது பார்த்துட்டு தண்ணியாமா, தண்ணி செம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். கார் பார்க் பண்றதுக்கு தாங்க வந்துட்டு இடமே இல்லை. எல்லாம் டூ வீலர்லாம் வந்து கொஞ்சம் ஏற்ற வசம் நிறுத்திருக்காங்க. பூரா கூட்டமா வேற இருக்குதுங்களா. காரு பைக்கு சகுட்டுக்கு நிக்குது. எப்படி நிறுத்திட்டு மேலே போய் சாமி கும்பிட்றதுன்னு தெரியல. இரு, இறங்கலாம் இறங்கலாம் இருமா. இங்க பாருங்க, இவருக்கு அவங்க அப்பா இறங்கிட்டா உடனே இவருக்கு இறங்கிடணும்.
இறங்கிடணும்.
சரி இறங்கலாம் இருங்க.
பாரு
பாறை இருக்குது இங்க சைடு பூரா மலை மாதிரி. இங்க பார்க் பண்ணியாச்சு. இந்த கல்லுகளெல்லாம் பார்த்துட்டு தான் ஆதிக்குட்டி வந்து தண்ணி செம்ம தண்ணி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு வந்துட்டுக்கிறான்.
ஓகே, இறங்கிக்கலாம்.
அந்த என்னாச்சு, காரை ஒரு வழியாக பார்க் பண்ணிட்டு, எங்கட காரு பாருங்க, நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஏத்தம் எவ்வளவு பெரிய ஏத்தம்,
ஓரமா வா.
தக்கி முக்கி ஏற வேண்டியதாக இருக்குது.
இன்னும் ஏறு ரெண்டு எட்டு வைக்கல, அதுக்குள்ள எவ்வளோ பெரிய ஏத்தம் ஏற முடியும்?
இப்பதான்
ஏங்க இது ஏத்தம் தானுங்க, அப்புறம் இறங்குறது கூட இறங்கல.
ஏத்தம் தான். நீ நான் ரொம்ப ரொம்ப நடந்து களைச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற.
மலையில 2 டைம் அக்கா இறங்கிட்டு வந்துச்சுன்னா உடம்பு குறைஞ்சிரு.
அப்படியே சொல்லல, ஏத்தமா இருக்குதுன்னு சொல்றேன். அத சைக்கிள் ஏற தள்ளி விட்டாங்க. ஆதிக்குட்டி எங்கடா?
முன்னாடி போயிட்டு அவன் பாரு அங்க போய் நின்னுட்டு வாங்க வாங்க.
சஞ்சனாட்ட இருக்கானா? சரி சரி, பாருங்களா முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க.
ஃப்ரீயா இருக்கு. ஓரமா வா, ஓரமா வா.
வந்துடுறேன் வந்துடுறேன். இங்கே பாருங்க அப்பா.
ஃப்ளாட் போட்டிருக்குறாங்க. அதை இங்கே வாருங்க, அந்த பக்கம் காட்டு.
ஓ செமையா இருக்குது.
அங்க ஒரு பிளாட்டு, இங்க ஒரு பிளாட்டு.
இங்கே ஒரு முழுக்க காடு மாதிரி இருக்குது நடுவால.
சூப்பரா இருக்கு.
ஆமாம், நடுவால முட்புதர் காடு.
அந்த மாதிரி இடம் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்மளுக்கு ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது.
வாங்கிக்கலாம் மாமா, ஏன் கவலைப்படுறீங்க?
பின்னாடி ஒரு பாறை, பூரா பாறை தான் இங்கே.
ஆமாங்க, ஊட்டி சைடு இருக்கிற மாதிரி மலையெல்லாம் பாருங்க, பாறை பெரும்பெரு பாறை.
ஊட்டி சைடா?
ஆ ஏங்க
நீ பேசுறதே சரியில்லை. அதான் தெரியலிங்க, பொட்டி பொட்டியாக ஒரு மாதிரி கட்டி கூட்டிருக்குறாங்க. அப்பார்ட்மெண்ட் மாதிரியும் தெரியுது.
அப்பார்ட்மெண்ட் வீடா தானே?
அப்பார்ட்மெண்ட் வீடுங்களா?
அந்த இருக்கிறது காலேஜ்.
கவர்மெண்ட்டுங்களா ப்ரைவேட்டாண்ணா? கவர்மெண்ட்டு கட்டி விட்டுருக்குறாங்க.
பாருங்க, காவடியெல்லாம் கொண்டாந்து எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க.
அவங்களாம் காலையில முன்னாடியே நடந்து வந்திருப்பாங்க.
நடந்தே வந்திருப்பாங்க. ஆமாம், கூட்டம் இங்கே பாருங்க, இங்கே சுற்றியும் இருக்குதுங்களா. இன்னும் இதை சுற்றி போய்கிட்டு இருக்கு. வெளியே வரிசையாக இருக்கிறாங்க காம்பவுண்டுக்கு வெளியே. எனக்கு அது ஹைட்டுக்கு தெரியல. ஆமாம், வெகு வரிசையாக கீழே போனீங்க, மறுபடியும் மேலேயே வந்துட்டீங்க.
நீ சும்மா இறங்க சொன்னா
அதனாலயா சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் முருகரை பார்த்துட்டு அர்ச்சனை வச்சுட்டு எல்லாத்துக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு வந்தோம். பாருங்க மறுபடியும் மாமா முதல்ல இருந்துங்க பாருங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இறங்க வேண்டியது அங்கே வரைக்கும் போயிட்டு ஆதரனுக்கு விளையாட்டு காட்டிட்டு இருக்கிறாருங்க. ஜிங்கு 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 ஜிங்காமா. வாங்க மறுபடியும் ஒன்ஸ் மோர் மறுபடியும் வராரு பாருங்க. சிரிப்பை பாருங்க ஆதிக்குட்டிக்கு. அதான் இந்த சிரிப்பை பார்க்கறதுக்கு இவங்க அப்பா கேசுவாங்க. இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டுக்கிறாரு பாருங்க. இதோட 2 டைம் ஏறிட்டு ஓடிட்டு ஓடியான்ட்டாரு.
சரி அங்க
பாருங்க, அடுத்த வழியா சாமி கும்பிட்டுட்டு கரும்பு ஜூஸ் குடிக்க வந்திருக்கோம். எங்க அம்மா வந்து தைப்பூசத்துக்காக விரதம் இருக்காங்க. 7 நாள் இருக்கல, நீ காலையில இருந்து மட்டும் ஒரு நாளாவது இருப்போம்னு சொல்லிட்டு காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. இப்போ வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம் பாருங்க. வாங்க குடிக்கலாம். ஏங்க வாங்க குடிக்கலாம். போட்டோ எடு ஆதிக்குட்டிய.
குடு குடு.
ஒரே இறக்கமா இருக்குது.
பெரிய
பாருங்க, கார் விட்டு இறங்கி ஓடி போய் நிக்கிறத. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்தோம். நான் கார்லேருந்து இறங்க மாட்டேன்னு நின்றுட்டு இருந்தேன். இவங்க எப்பா இறங்கு இறங்குன்னாரு. இவன் ஆளுக்கு முன்னாடி இறங்கி ஓடி வந்துட்டான் பாருங்க. நான் வேண்டாமாமா, அம்மா வேண்டாமாடான்னு கேட்டா, யார் நீயா கேட்ட அம்மா வேண்டாமான்னு?
என்னது?
பார்த்து பார்த்து பார்த்து. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நடக்கிற எல்லாத்தையும் காரணம் இவர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தாலும் விட்டுட்டு விட்டுட்டு நான் கிளம்புறேன் கிளம்புறேன்ட்டு இருக்கிறாரு.
பாய் பாய்
அங்கே வந்து நீ என்ன பண்ணுற அப்படிங்கிற. உங்க ஒரே மட்டும் பாயாமா லொல்லு பிடிச்ச வர.
பாய்.
போயிட்டு வந்தாச்சுங்க வீட்டுக்கு. வந்தோடனே பாருங்க ஆதிக்குட்டி இறங்கி ஓடி வந்துட்டான். அவங்க அப்பாவை என்னை கூட்டிகிட்டு போங்கன்ட்டு காரில் உட்காந்துட்டு இருக்கிற, இறங்கு இறங்கு அப்படின்னு தள்ளாத குறையா சொல்லிட்டு இருக்கிறாரு.
அப்பா அம்மா வேண்டாமான்னா வேண்டாம்.
என்னையுமே ஆதிக்குட்டி ஆனால் ஆதியுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற எண்ணமே இல்லை. இங்கிரு, அங்கே வந்து என்ன பண்ணுற, அங்கே வந்து என்ன பண்ணுற, அப்பப்போ வந்து நான் எட்டி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாருங்க. இப்போ காரை திருப்பிட்டு வராரு. இவன் எங்கள் சின்ன குட்டி ஆதிக்குட்டி கிட்ட வா வேண்டாமா உனக்கு அம்மா வேண்டாமான்னா வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க ஓடுறாங்க உள்ள. இவரும் என்னை வேண்டாங்கிறாரு, நீ வந்து என்ன பண்ணுறேன்ட்டு. பையனும் வேண்டாங்கிறான். நான் எங்கே தான் போகிறது? அதான் இல்லை, ஆதிக்குட்டி அம்மா வேண்டாமான்னா வேண்டான்ட்டு ஓடுறான், நீங்களுமே பொண்டாட்டி வேண்டான்ட்டு ஓடுறீங்க.
ஆ ஆ இங்கே
நான் எங்கே தான் போகிறது?
சாயந்தரம் வாங்க வீட்டில் பௌர்ணமிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அம்மா சாமி கும்பிடுவாங்க.
வரேன்னு சொல்லவே மாட்டேங்கிறேன்.
பாய் பாய் இருக்கிறாரு விடுங்க.
சரி பாய்.
வரேன்னு சொல்லுங்க.
சரி பாய்.
வரேங்கிறது மட்டும் வாயில வரவே மாட்டேங்குதுங்க.
சரி பாய் பாய்.
பாய். கொழுப்பு என்ன சொன்னாலும் வரேன்னு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறாரு பாருங்க. பாய் பாய் மட்டும் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக போயிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நீங்கள்லாம் முருகர் கோயிலுக்கு போனீங்களா, காவடி எடுத்தீங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.